எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து உங்கள் Kovai ammni பேசுகிறேனுங்க. நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறோம், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்கன்னு நம்புகிறேனுங்க. எல்லாத்துக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. அப்புறம் நம்ம காலையில் பொங்கல் வேலையில் பார்க்கலாங்களா? காலையில் எழுந்திரிச்சி நாலு மணிக்கு எழுந்திரிச்சுனுங்க. கோலம் போட்டு விட்டுட்டுங்க. அதாவது நம்மளுக்கு தான் கோலம் வராதுங்களாச்சுங்களா, ஏதோ தெரிஞ்ச மாதிரி ஒரு நாலு பொங்க சட்டி போட்டுவிட்டு போட்டுங்க. அப்புறம் எல்லாத்து வாசலுக்கு கலர் கோலப்பொடி அடித்து நல்லா இருக்குது. நம்ம வாசல் நல்லா இருக்கணுமில்லங்க, நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கோலம் போட்டணுங்க. அப்புறம் நீங்களும் கோலம் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நானும் போட்டுக்கிறேன் பாருங்கள், நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள். அப்புறம் போய் தண்ணி ஒரு சொப்பு வாத்துட்டுங்க. சரி பொங்கல் வைக்கலாம், சூரியனுக்கு பொங்கல் வைக்கலான்னு சொல்லிட்டுங்க. தை பிறந்தா வழி பிறக்குமுங்களே அப்படின்னு சூரியனை நினச்சிட்டுங்க சூரியன் பொங்கல் வைக்கலான்ட்டுங்க. அடுப்பு கூட்டிங்க பொங்கல் வச்சனுங்க. அந்த சூரியன் அருளால் பொங்கல் எல்லாம் நல்லபடியாக பொங்குச்சுங்க. நீங்களும் எல்லாம் பொங்கல் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் பொங்கல் வச்சுருக்கேன் பாருங்கள். பொங்கல் நல்லா பொங்குச்சுங்க. சக்கரை பொங்கல் வச்சேங்க. நல்லபடியாக பொங்கல் பொங்குனதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் போட்டு சர்க்கரை முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு சக்கரை பொங்கல் வச்சு வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் வெண்பொங்கல் வச்சுங்க. அப்புறம் கதம்ப சாம்பார், இந்த காய்கறி எல்லாம் போட்டு வைப்போம் இல்லைங்களா, எல்லா காயும் போட்டு கதம்ப சாம்பார் வச்சுருங்க. சக்கரை பொங்கல், கதம்ப சாம்பார், வெண்பொங்கல் வச்சு நல்லபடியாக சூரியனுக்கு படைச்சாச்சுங்க. கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக சூரியன் படைச்சி எல்லோரும் சாமி கும்பிட்டோங்க. நீங்களும் சாமி கும்பிட்டுங்க. இந்த பொங்கல்லேருந்து நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்து இந்த பொங்கல் பொங்குற மாதிரி நம்ம சந்தோஷம் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் நல்லபடியாக பொங்கட்டுங்க. எல்லாத்துக்கும் எல்லா குறைகளும் நீங்கணும் சூரிய பகவான் புண்ணியத்தில். எல்லோரும் நல்லா இருப்போங்க. நாங்களும் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டோம். நீங்களும் சாமி கும்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் கும்பிட்டாச்சுங்களா? எல்லோரும் இந்த Kovai ammniக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் அப்படி என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுறேங்க. உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அம்மனி போடுற வீடியோவெல்லாம் பார்க்கலாங்க. உங்கள் ஆதரவால் நானும் வளர்ந்து வர்றேன். சூரியனை பார்த்து எல்லோரும் சாமி கும்பிடுங்க. இந்த எங்கள் வீட்டு முருகர், குட்டி முருகர், விநாயகர் அனைவரும் இருக்கிறாங்க. இவங்களுக்கு பொட்டு பூ வச்சுட்டுங்க சாமி கும்பிடலாங்களா? வாங்க எல்லோரும் சாமி கும்பிடலாம்.
என் தங்க வடிவேலோ, கந்தன் உன்னை காண தினம் ஓடி வருவேனோ.